Hey all, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான டிப்ஸோட தான் வந்திருக்கேன். கொலுசை வந்து வெள்ளி கடையில் கொடுத்தா அங்கே வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுவீங்க. அந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா ஆசிட் யூஸ் பண்ணுறதுனால வெள்ளி பாதி இது போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து வெள்ளி வந்து லாஸ் ஆக தான் ஆகும். ஸோ தயவு செய்து அந்த மாதிரி யாரும் கொடுக்க வேணாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் கொலுசு புதுசாக மாறிடும். எல்லாம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த வீடியோலேயே பார்க்குறப்பே நல்லா வந்து போயிருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நிறைய டைம் பண்ணி பண்ணி ஃபெயிலியர் ஆச்சு. ஆனால் இந்த டைம் வந்து இது வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லிவிட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இந்த கொலுசு வந்து 4 இயர்ஸ் ஆயிடுச்சு வாங்கி. பாருங்கள், ஸ்டிஃபாக இருக்குது, தளர கூட இல்லை, புது கொலுசு அப்படியே இருக்குது. நான் வந்து மேரேஜுக்காக போடணும்னு சொல்லிட்டு அப்படியே புதுசாக வச்சுருக்கலான்னு வச்சுருந்தேன். 4 இயர்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தா இந்த மாதிரி அப்படியே கருப்பாயிருச்சு. சரி ஓகே, க்ளீன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஈனோ இருக்குல்ல, ஈனோ வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய் தான் வரும். அதை வாங்கிட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதில் வந்து ஈனோவை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் பொங்கி வரும். ஸோ தண்ணி வந்து கீழே ஊற்றிடாமல் பார்த்துக்கோங்க. பொங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈனோவை கொட்டினதுக்கப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள அந்த உப்பு வந்து அதில் உள்ள அழுக்கு எல்லாத்தையுமே எடுத்துரும். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை போட்டு 30 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணணும். இதுக்கு மேலே வந்து ஏதோ ஒரு கிண்ணமோ இல்லை உங்களுக்கு பிளேட்டோ உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. வீடியோவில் தெரியறதுனால நான் வந்து கிளாஸில் வந்து வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வீடியோ தெரியும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணுங்கள். நிஜமாக இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த மாதிரி எடுத்து பார்த்தா லைட்டாக வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. இதுலேயே கொஞ்சம் ரிசல்ட் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, வந்து நம்ம அடுத்து வந்து ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே நான் வந்து ஓனாக வந்து ட்ரை பண்ணது. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து உப்பும் சர்ப் பவுடர் இருக்குல்ல, உங்களுக்கு என்ன பவுடர் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. தூள் உப்பு எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து நமக்கு வந்து ஸ்க்ரப் பண்ண வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இது ரெண்டத்தையுமே வந்து எடுத்து நல்லா தேய்க்க ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எடுத்து நல்லா தேய்ச்சி செம்மையாக அழுக்கு போச்சு. நான் ஒரு திருப்பு ரெண்டு திருப்பு இல்லை, நிறைய டைம் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணேன். சுடுதண்ணி வச்சு அதில் வந்து சர்ப் பவுடர் உப்பையும் கொட்டி அதை வந்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து அழுக்கு எடுத்து நிறைய ட்ரை பண்ணேன். ஆனால் அந்தளவு வந்து இதில் தெரிகிற மாதிரி ரிசல்ட் எதுவுமே தெரியலை. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப தேய்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா அந்த ஈனோ போட்டதுலேயே பாதி வந்து ஈஸியாக வந்து அழுக்கெல்லாம் வந்துடுது. இப்போ இது ரெண்டத்தையும் சால்ட்டும் சர்ப் பவுடரும் வந்து யூஸ் பண்ணி நம்ம தேய்க்கிறதுனால சூப்பராக வந்துருச்சு. இப்போ நீட்டாக வந்து நான் ப்ளெயின் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டேன். இதுலேயே நல்லா ரிசல்ட் இருந்துச்சு. இதுவே ஓகேன்ற மாதிரி தான் இருந்தேன். பட் வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் தாத்தா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு டிப்ஸ் சொன்னாங்க. நான் செஞ்சுட்டு இருக்கப்பயே என்னென்னா வந்து வாஷிங் சோடா இருக்குல்ல, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து தண்ணியில் வந்து போட்டுட்டு அதை கொலுசை வந்து ஒரு 30 மினிட்ஸ் ஈனோ போட்டு 30 மினிட்ஸ் வெயிட் பண்ணியிருந்தோம்ல, அதேமாரி இதுவும் வந்து ஒரு 30 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணி பாரு, நிஜமாக இதை விட இன்னும் பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் பண்ணிடலாம். ஏன்னா உங்களுக்கு வாஷிங் சோடா இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நார்மலாக அதுவே ஓகே தான். இது யூஸ் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அகெயின் நான் எடுத்துட்டு அந்த தண்ணியிலே வச்சுருந்து நல்லா வந்து நான் தேய்ச்சேன் இந்த ப்ரெஷ்ஷால். அதிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நுர வருது பாருங்கள். பின் சைடும் ஃபுல்லாக தேய்ச்சேன். அதுக்கப்புறம் அந்த முத்து இந்த மாதிரி எல்லாமே தேய்ச்சேன். புது கொலுசு மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்களே வந்து ஆச்சரியப்பட்டுட்டாங்க, பரவாயில்லையே சூப்பராக அழுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அகெயின் இதை வந்து நான் தூங்க தான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்து இது இப்போயும் வந்து நான் மேரேஜுக்கு தான் போடணுன்ட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இவ்வளோ பெரிய கொலுசை திருப்பி மாற்றிட்டுலாம் எடுக்க முடியாது, அதுக்காக வந்து பத்திரமா வச்சுருக்கேன். இதை வந்து திருப்பி கருக்காமல் இருக்கிறதுக்காக எனக்கு ஏதோ தெரிஞ்ச டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலான்ட்டு இருக்கேன். நார்மலாக வந்து பர்ஸில் தான் போட்டு வச்சுருந்தோம். இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து கொஞ்சம் மொத்தமாக கிடைக்கும்ல, அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரை வந்து எடுத்து வந்து போட்டு வைக்கலான்ற மாதிரி ஒரு ஐடியா வந்து எங்கள் அம்மா கொடுத்தாங்க. சரி அதை ஃபாலோ பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு நான் வந்து எடுத்து வந்து போட்டேன் அந்த கவர்லேயே.
இந்த கவரில் போகிற டிப்ஸ் வந்து ஒர்க் ஆகுமா ஆகாதான்றது எனக்கு தெரியாது. நான் வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.